எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இந்த காலத்தில் குழந்தையின்மை பிரச்சனை பெரிய பிரச்சனைங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களை மட்டும்தான் குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் நவீன உலகத்தில் பெண்களுக்கு எந்த அளவு பிரச்சனையோ அதே அளவுக்கு ஆண்களுக்கும் இருக்குது. அதனால தான் குழந்தை பேர் வரல அப்படிங்கிற உண்மை இப்போ தான் தெரிஞ்சிட்டு வருது. ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலைகள் அப்படி தாங்க இருக்குது. ஆண்களுக்கு பல்வேறு விதமான பாதிப்புகள் வந்து விந்தணுக்கள் வளர்றதுலையும் சரி உருவாதுலையும் சரி இருந்துகிட்ருக்கு. எப்போவுமே அந்த விந்தணுக்கள் இருக்க விந்துப்பை பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து மைனஸ் ரெண்டு டிகிரி கம்மியாக தான் இருக்கணும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயிலில் வெயிலில் நிறைய வேலை செய்கிறது, அதிகமாக அந்த கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் தொடர்ந்து உட்கார்ந்த வாக்கிலே வேலை செய்கிறது, உடம்புல மூவ்மெண்ட் இல்லாதது, முக்கியமாக சாப்பாட்டு வகைகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரத்தையும் குறைக்குது. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து விதமான சத்துக்கள் அது நிறைந்த சாப்பாடு, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். எதுக்கு இது பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து விதமான சத்துக்கள் உடம்புல இருந்தால் மட்டும்தான் விந்தணுக்கள் வந்து நல்லா ப்ரொடியூஸ் ஆகும். அது இல்லாமல் தரமும் அதிகமாக இருக்கும், குழந்தை பேரும் ஈஸியாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஐந்து சத்துக்கள் என்ன, அது எந்த உணவுகளில் இருக்குது, என்ன சாப்பிடணும், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு குழந்தைகள் இருக்கா, எத்தனை குழந்தைகள் இருக்குது, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நீங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்களா, உங்களுக்கு அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஆண்மை அதிகரிக்க தேவையான சத்துக்களில் முதலாவது சத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் சொல்லக்கூடிய புரதம். இதுதாங்க அடிப்படையாக. இதுதான் நம்ம உடம்புல உள்ள எல்லா தசைகள் இருக்குல்லையா, மசில், இதுவே வந்து புரோட்டீன் தாங்க. புரதம் இல்லைன்னா நம்ம உடம்பே சீரழிஞ்சு போயிடும். இந்த உடம்புல உள்ள நம்ம உயிர் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த விந்தணுக்கள் சொல்கிறோம் இல்லையா, இது ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு புரோட்டீன் தான். ஏன்னா விந்தணுக்களே புரோட்டீனால் ஆனது தான். அதனால் புரோட்டீன் உணவு நிறைய சாப்பிட்ணும். என்னென்ன சாப்பிட்டா புரோட்டீன் அதிகரிக்கும் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு அப்படி பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான்வெஜ்ஜுன்னு பார்க்கும்போது மீன், முட்டையோட வெள்ளைக்கரு, சிக்கன், மட்டன், பீஃபு எல்லாத்துலேயுமே இருக்குங்க. ஆனால் நான் ப்ரிஃபர் பண்ணுறது மீன், முட்டை ரெண்டும் தான். சிக்கனில் பார்த்தீங்கன்னா தோலில் கொழுப்பு இருக்கும், அதனால் தோலை எடுத்துகிட்டு சாப்பிடுங்க. ஆனால் மட்டன், பீஃப் அந்த மாதிரி உணவுகளில் கொழுப்பு அதிகம் இருக்கனால கொஞ்சமாக சாப்பிடுங்க. வெஜ்ஜு உணவுகளில் பார்த்தீங்கன்னா கிட்னி பீன்ஸு, கொண்டக்கடலை, பருப்பு வகைகள், பயிறு வகைகள் எல்லாத்துலேயும் புரோட்டீன் நிறைஞ்சிருக்கு. ரெண்டாவது சத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், அதாவது நல்ல கொழுப்பு. இது என்ன பண்ணுதுன்னா உடம்புல உள்ள வீக்கம் எல்லாத்தையும் போக்குதுங்க. உடம்புல உள்ள அழுக்கு, கழிவுகள், டாக்ஸின் எல்லாத்தையும் வெளியேற்றுது. கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ணுது. ஆண்மை சக்தியை வந்து அதிகப்படுத்துது. ஒரு விந்தணு வந்து ப்ராப்பராக வந்து ஒரு நல்ல குவாலிட்டியாக வரணும் அப்படின்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து உடம்புல அதிகமாக இருக்கணும். அதனால தான் கர்ப்பிணி பெண்கள் கூட இது நல்லா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டேப்லெட்டை எழுதி கொடுப்பாங்க டாக்டர்ஸ்லாம். இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் எதில் இருக்குது டாக்டர்னு கேட்டிங்கன்னா மீன்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வகையான மீன்கள் இருக்குங்க. சால மீன், சூற மீன், நெத்திலி மீன், வஞ்சிர மீன், அயில மீன். இது போக பார்த்தீங்கன்னா அவகடோ ஃப்ரூட்ஸில் இருக்குது. அப்புறம் நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இருக்குது இல்லையா, வால்நட்டு, பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாத்துலேயும் இந்த ஹெச்டிஎல்னு சொல்லக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஜிங்க். இது வந்து ஆண்மைக்கு தேவையானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவர் அதிகமாகிறதுக்கும் ஜிங்க் கண்டிப்பாக தேவை. இது வந்து உடம்புல டெஸ்டோஸ்டீரான் முக்கியமான ஹார்மோன் ஆண்களுக்கு, அது அதிகரிக்க உதவுது. விந்தணுக்களுடைய ப்ரொடக்ஷன் குவாலிட்டியை வந்து அதிகப்படுத்துது. உடம்புல தேவையில்லாத டாக்ஸின் நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. பீஃபு, பூசணி விதை, பருப்பு வகைகள், முந்திரி, டார்க் சாக்லேட் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிங்க் சத்து நிறைஞ்சிருக்கு. நாலாவது பார்த்தீங்கன்னா ஆண்மைக்கு தேவையான சத்துக்களில் வரக்கூடியது வைட்டமின்ஸு. இதில் எல்லா வைட்டமின் கிடையாதுங்க. Vitamin B, C, D, E, K ஐந்து வகையான வைட்டமின்கள் தேவை. இது உடம்புல உள்ள தேவையில்லாத கழிவுகளை நீக்குது, எனர்ஜியை கூட்டுது, பிரெயின் ஹார்ட் ஃபங்க்ஷன் அதிகப்படுத்துது, ஆண்மையை அதிகப்படுத்துது, ஸ்பெர்மோட ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்துது, குவாலிட்டி அதிகப்படுத்துது. முக்கியமாக உடம்புக்கு தேவையான சர்க்குலேஷன் அதிகப்படுத்தி ஸ்பெர்ம் அதிகப்படுத்துது. இந்த வைட்டமின்கள் நிறைந்த உணவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு மீன்கள், அதாவது ஃபேட்டி ஃபிஷ்ஷு, யோகட் இருக்குல்ல, தயிர், முட்டை, பால், ஹோல் கிரைனு, பச்சை காய்கறிகள், பழங்கள், முக்கியமாக சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, கிரேப்ஸு எல்லாத்துலேயுமே இது நிறைஞ்சிருக்கு. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஆண்மை அதிகரிக்கணும்னா சாப்பிட வேண்டிய உணவில் இருக்கிறது ஃபைபர் சொல்லக்கூடிய நார்ச்சத்து. இந்த நார்ச்சத்து உடம்போட வெயிட்டை குறைக்கும், உங்களுக்கு தெரியும். அதன் மூலமாகவே உங்களுக்கு சர்க்குலேஷன் அதிகப்படுத்தி ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனையும் அதிகப்படுத்தும். இது நம்ம உடம்புல உள்ள ஸ்டாமினா எல்லாத்தையும் அதிகப்படுத்தி ஆண்மையை அதிகரிக்குது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கு இல்லையா, கட்டில் உள்ள நல்ல பாக்டீரியா, இது அதிகப்படியான கிடைக்கணும் அப்படின்னா நம்ம பழைய சாதம், தயிர் இதெல்லாம் அதிகமாக சாப்பிடும்போது ஸ்டொமக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது கீழே உள்ள ஜெனிட்டல் ஆர்கன்ஸ் சொல்லக்கூடிய உறுப்பில் வந்து ஆண்மை அதிகரிக்கிறதுக்கும் ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் அதிகமாகிறதுக்கும் குவாலிட்டி அதிகமாகிறதுக்கும் இது வந்து உதவுது. ஸோ இப்போ நான் சொன்ன ஐந்து வகையான சத்துக்கள் வந்து என்னென்ன உணவுகள் இருக்குன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயன்படும். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். குழந்தை பேர் பெற்று அவங்க வாழலாம், அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கட்டும். இதை பற்றி சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.